கலோரி முறையை பயன்படுத்தி நீரின் ஆவியாதல் தன்மறை வெப்பம் எல்லை துணியுமாறு நீங்கள் கேட்கப்பட்டுள்ளீர். ஒரு பூர்ணமற்ற பரிசோதனை முறை ஒழுங்கமைப்பு ஒரு ஒன்றில் காட்டப்பட்டுள்ளது. பூர்ணமற்றதாம். கொதிநீராவியை வெளியே எடுப்பதற்கு ஒரு ரப்பர் குழாய் பயன்படுத்தப்படுகிறது. நன்றாக இழுக்கிட்ட ஒரு கலோ செப்பு கலோரிமானியின் நீர் ஒரு செப்பு கலக்கி ஆகியன வழங்கப்பட்டுள்ளன. கொதிநீராவி பிறப்பாக்கி, காவல் தகடு, ரப்பர் குழாய், நீர். ஓகே, கொதிநீராவி பிறப்பாக்கியின் உள்ளே நீர் இடப்படுதல் வேண்டும். ஒரு கிடைக்கோட்டினை பயன்படுத்தி கொதிநீராவி பிறப்பாக்கியின் உள்ளே நீர் இடப்பட வேண்டிய உகந்த நீர் மட்டத்தை குறிக்க. இப்போ முதலாவது விஷயமா ஏல முதலாவது கேள்வி என்ன சொல்கிறாங்கன்னா, கொதிநீராவி பிறப்பாக்கி நீரிடப்படணும். எங்கே கொதிநீராவி பிறப்பாக்கி கீறேன் போத்தலன்னு ஆ இதில் நீர் எங்கே இடப்படணும்னு கேட்குறாங்க. இதில் ரெண்டு குழாய் வச்சுருக்காங்க. இதில் நீர் இடப்பட வேண்டிய அளவு கேட்குறாங்க. இந்த குழாய் என்ன செய்தண்டா நல்லா இறங்கி வந்திருக்கு. இந்த குழாய் இந்த மட்டத்தோட நிற்கிது. அப்போ நீர் எங்கே இடப்படணும்னு கேட்டிங்கன்னா இந்த மட்டத்தோட நீர் இட்டால் போதும். ஏன்டா இதுலேருந்து இருக்க வர்ற கொதி நீராவி இந்த குழாய்க்குள்ளால் போய் அப்படியே ரப்பர் குழாய்க்குள்ளால் போய் எங்கள் கலர் மணிக்குள்ளே போகுது. அப்போ இந்த மட்டத்தில் நீர் இருந்தால் போதும். கீர்னீங்கன்னா சரி இந்த குழாய்க்கூட. மற்றது இந்த குழாய் உள்ளே இருக்கணும், இந்த குழாய் வெளியே இருக்கணுமா நீரை விட்டு. அதான் கான்செப்ட். அதுக்கு தான் இதை கேட்டிருக்காங்க. கொதிநீராவி பிறப்பாக்கியின் உள்ளே ஒரு வெப்பமானியை செலுத்த வேண்டியுள்ளது. ஒரு சிறிய புல்லடி எக்ஸை பயன்படுத்தி கொதிநீராவி பிறப்பாக்கியின் உள்ளே வெப்பமானி குமிழ் இருக்க வேண்டிய உகந்த அமைவை காட்டுக. எப்படின்னாலும் என்ன செய்கிறது, வெப்பமானி உள்ளே தான் போப்பது. வெப்பமானி எங்கே இருக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த நீர் மட்டத்தை விட்டு மேலே எங்கே இருக்குனாலும் சரிதான். இப்போ இதுலேயும் இருக்கலாம், இல்லாட்டி இதுக்குள்ளேயும் பொருத்தலாம். இதுக்குள்ளால குத்தி இதுக்குள்ளே ஒரு வெப்பமானி எப்படி பொருத்துறது, இதுக்குள்ளே ஒன்று பொருத்தலாம், இல்லாட்டி இதுக்குள்ளே ஒன்று பொருத்தலாம், இல்லாட்டி இதுக்குள்ளேயும் பொருத்தலாம். எங்கே வேணால் போடலாம். ஏதாவது ஒரு புல்லடியை போட்டிங்கன்னு சரி. தண்ணிக்குள்ளே போக இயலாது, தண்ணியை விட்டு மேலே தான் எங்களுக்கு தேவை. தண்ணியை விட்டு மேலே போட்டால் சரி. இப்பரிசோதனையில் செம்மையாக அளக்கப்பட்ட கொதிநீராவியின் வெப்பநிலை நூறு பாய்சி அன்றி தொண்ணூறு பாய்சி ஆகும். இதற்குரிய காரணம் யாதாக இருக்கலாம்? அப்போ இது மூன்றாவது கேள்வி. இதை கொதிநீராவி நான் ஹீட் பண்ணான். இந்த கொதிநீராவி எனக்கு நூறு பாய்சியில் இருக்கலையா, தொண்ணூறு பாய்சி தொண்ணூற்றொம்பது பாய்சியில் இருக்காமா. என்ன ரீசனாக இருக்குமென்னு கேட்டால், ஒன்று பரிசோதனை செய்கிற அமைவிடம், பரிசோதனை அமைவிடம், பரிசோதனை அமைவிடம் சிம் பரிசோதனை அமைவிடம் என்றால் பரிசோதனை எங்கே செய்யணும்? குளிரான இடத்துல செய்யலாம் பரிசோதனையை, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் பிழைக்கலாம். அப்படி இல்லாட்டி வளிமண்டல அமுக்கமும் இதில் செல்வாக்கு செலுத்தும். இப்போ வளிமண்டலத்தில் அந்த வளிமண்டலத்தில் அமுக்கம் குறைஞ்சாலும் இப்படி ஒரு பிரச்சனை வரலாம். ரெண்டு ரீசனாக நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஒன்று பரிசோதனை அமைவிடம், இன்னொன்று வளிமண்டல அமுக்கமும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம். வளிமண்டல அமுக்கத்தில் குறைவு எழுதி கொள்கிறோம், குறைவு. சரியா? அடுத்தது பியில் கேட்குறாங்க முதலாவது கேள்வி, ஒடுங்கிய கொதிநீராவி கலோரிமானியில் நீருடன் கலப்பதை தவிர்ப்பதற்கு நீங்கள் பயன்படுத்தப்படும் உருப்படியை குறிப்பிடுக. எனக்கு கொதிநீராவிக்குள்ள, அதாவது கலோரிமானிக்குள்ள கொதிநீராவி மட்டும்தான் போகணும், தண்ணி போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பயன்படுத்துவீங்கன்னு கேட்டீங்கன்னா கொதி நீராவி பொறின்றது. கொதி நீராவி பொறி இதைத்தான் நான் பயன்படுத்த போகிறேன். ஏன்னு கேட்டிங்களா, இப்போ தண்ணி இப்போ இதால் வர்ற ஆவி கொதிநீராவி பொறியால் போயிட்டு அங்கே இருக்க ஆவி மட்டும்தான் கலோரி மானிக்குள்ளே போகணும். எனக்கு இப்போ டிரெக்டாக நாங்கள் அனுப்பினோம் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அந்த ரப்பர் குழாய்க்குள்ளால் கொதிநீராவி ஒடுங்கி தண்ணியும் போய் சேர்ந்துடும் கலோரி மானிக்குள்ளே. அவங்களுக்கு அளவீடு எடுக்கிறதுக்குள்ளே பிழைக்கும். அதுக்காக தான் நாங்கள் என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கன்னா கொதிநீராவி பொறி என்ற ஒரு பொறியை நாங்கள் என்ன செய்கிறோம்னா யூஸ் பண்ணுறோம். சரியா? மேலே பி ரெண்டில் குறிப்பிட்ட உருப்படியை சரியான தொடுப்புடன் ஒரு ஒன்றில் பொருத்துமாறு இடத்தினை வருக. இப்போ அந்த உருப்படியை நான் இப்படி நார்மலாக கீறுறேன். இப்படித்தான் எங்களுக்கு தந்திருக்காங்க. இதில் இப்படி ஒரு குழாய், இது மட்டும்தான் வருதுன்னு தர்றாங்க. இதால் வெளியே போகுதுன்னு தர்றாங்க. இப்போ கொதிநீராவி பொறி எப்படி இருக்கும்னு கேட்டிங்கன்னா, கொதிநீராவி இப்போ அங்கேருந்து ஆவி வருது, இதுக்குள்ளால, அதாவது கா கொதிநீராவி பிறப்பாக்கியில் வந்த ஆவி இப்படியே வந்து இதுக்குள்ளால வரும். இதுக்குள்ளால வந்து என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா, இதுக்குள்ளால ஆவி மட்டும் தான் போகணும். அதனால் என்ன செய்யறேன்டா, இதை லைட்டாக வளைச்சிக்கணும், அது போதும், இந்த அவ்வளோதான். அப்போ இதுக்குள்ளால வந்த கொதிநீராவி இதுக்குள்ளே வந்து இதுக்குள்ளால போகும். ஏன்னா இதுக்குள்ளே மிச்சம் மிச்சம் ஓடுங்கிறதெல்லாம் தண்ணியெல்லாம் இதுக்குள்ளே சேர்ந்துடும். இந்த கொதிநீராவி மட்டும் இதுக்குள்ளால போகும். இதான் கொதிநீராவி பொறி படங்கையாச்சு. இப்பரிசோதனைக்காக ஏ கம பி எனும் இரு வெப்பமானிகள் உள்ளன. வெப்பமானி ஏ வீச்சு தந்திருக்காங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏ வீச்சு சய பத்து பாயசி தொடக்கம் நூற்றி பத்து பாயசி. பிட வீச்சு என்னென்னு கேட்டிங்கன்னா சய பத்து பாயசி தொடக்கம் அறுபது பாயசிக்குள்ளே இருக்குது. கலோரிமானியில் உள்ள நீரின் வெப்பநிலையை அளப்பதற்கு எவ்வ வெப்பமானியை பயன்படுத்தணும்னு கேட்குறாங்க. கலோரிமானியில் இருக்கிற இதை பயன்படுத்தணும்னா இந்த இருக்குது பி பத்து பாயசிலேருந்து இந்த அறுபது பாயசி இதை நான் பயன்படுத்த போகிறேன். சரியா? ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த சய பத்து பாயசிலேருந்து அறுபது பாயசி தான் பயன்படுத்த போகிறேன். ஏன்னா கலோரிமானியில் நூற்றி பத்து பாயசி வரையெல்லாம் போகிறதுக்கு சான்ஸ் இல்லை, கொதிநீர் கலக்க போகுது. எப்படியும் இந்த சய பத்து பாயசிலேருந்து அறுபது பாயசி இருக்கும்போது துல்லியமாக இருக்கும் உங்களுக்கு அளவிட. இங்கே சய பத்துலேருந்து நூற்றி பத்தை விட இந்த சய பத்துலேருந்து அறுபது பாயசின்றது எங்களுக்கு என்ன செய்ய மாட்டேன்னு கேட்டிங்கன்னா ஒரு செம்மையான வாசிப்பை காட்டும். அதனால தான் இந்த அறுபது பாயசியை எடுக்க போகிறேன். அடுத்தது கலோரிமானி நீங்கள் எடுக்கும் திணிவு அளவீடுகள் ஜாவேன்னு கேட்குறாங்க. ஒன்று என்ன அளவீடு தேவைன்னு கேட்டிங்கன்னா, வெற்று கலோரி மானிட திணிவு ஒன்று தேவை. வெற்று கலோரி மானிட திணிவு. அதே மாதிரி எங்களுக்கு கலக்கி ஒன்று தந்திருக்காங்க, அதனால் கலக்கியும் இதில் ஆட் பண்ணி கொள்கிறேன். வெப்ப கலோரி மணி திணிவே நாங்கள் மென்ஷன் பண்ணிட்டாங்க. அமைப்பு கட்டுற முதல் வாசிக்கும் போது எங்களுக்கு சொல்லிட்டாங்க வெப்ப கலோரி மணியும் ஒரு கலக்கியும் தந்திருக்காங்க. அப்போ வெப்ப கலோரி மணியும் கலக்கியும் சேர்த்துக்கொள்கிறேன் இதில். ரெண்டாவது என்ன தேவைங்கன்னா கலோரி மானியோட சேர்த்து நீரோட சேர்த்து நீரை திணிவு ப்ளஸ் கலக்கியும் போட்டுக்கொள்கிறேன். சரியா? அப்போ ஒன்று வெற்று கலோரி மணி கலக்கிற திணிவு, பிறகு கலோரி மானிடையும் நீரையும் திணிவு. மூன்றாவது மொத்த தொகுதியில திணிவு, நீராவி அனுப்பின பிறகு வர்ற மொத்த தொகுதி திணிவு, மொத்த தொகுதியில திணிவாக இருக்குது. மொத்த தொகுதியில திணிவு ஆனந்தம் பண்ணால் போதும். மூன்று திணிவாக அளக்கணும். வெற்று கலோரி மணி திணிவு கலக்கியும், பிறகு நீரை சேர்த்த பிறகு கலோரி மணி நீரை கலக்கிற திணிவு, பிறகு என்ன இறுதியாக நாங்கள் கொதி நீராவி சேர்த்த பிறகு மொத்த தொகுதியில திணிவை நான் எடுத்துக்கொள்கிறேன். சரியா? அப்படி இதில் எழுதிட்டு போகிறேன் இங்கால. சரியா? அடுத்தது இப்பரிசோதனையில் நீரின் இறுதி வெப்பநிலை வாசிப்பை அளப்பதற்கு நீங்கள் எடுக்கும் பரிசோதனை முறை படிமுறைகள் யாவை? ஒன்று, இப்போ பரி பரிசோதனையில் நீரை இறுதி வெப்பநிலை நீங்கள் பெறணும்னா நீங்கள் என்ன செய்யணும்னா முதலாக கொதிநீராவியை நிப்பாட்டணும். சரியா? கொதிநீராவி பரிசோதனையில் நீரின் இறுதி வெப்பநிலை வாசிப்பை அளப்பதற்கு நீங்கள் எடுக்கும் பரிசோதனை படிமுறை கேட்குறாங்க. முதலாவது கொதிநீராவியை நிப்பாட்டணும். என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இல்லை ப்ராக்டிக்கலாக செஞ்சால் போதும். கொதிநீராவியை நிப்பாட்டணும். ஏன்னா எனக்கு இறுதி வாசிப்பு போட போகிறேன். அப்போ கொதிநீராவியை நிறுத்தணும். நிறுத்த ரெண்டாவது என்ன செய்ய போகிறேன்டா, நீரை நன்றாக கலக்கி போட்டு நீரை கலக்கிட்டு என்ன செய்யணும்? ஏன் நீரை கலக்கிறேன்டா அப்போ தான் எல்லா இடமும் சீராக வெப்பநிலை போயிருக்கும். நீரை கலக்கிட்டு உயர் வெப்பநிலையை பதிவு செய்யணும். உயர் வெப்பநிலையை பதிவு செய்யணும். பதிவு செய்தல். அங்கால என்ன கேட்குறாங்கன்னா அறை வெப்பநிலையும் நீரின் தொடக்க வெப்பநிலையும் டீட்டா டீட்டா ஒன். அப்போ அறை வெப்பநிலை டீட்டா ஒன் எடுத்திருக்காங்க, நீர் வெப்பநிலை டீட்டா ஒன்னு எடுத்திருக்காங்க. சுற்றால் நடைபெறும் வெப்ப பரிமாற்றத்தை எளிவிரைவாக்குவதற்கு நீர் நிறுவது வெப்பநிலையின் டீட்டா டூவின் பெருமானத்திற்கான ஒரு கோவையை கணிக்க. அப்போ இது ஆர இது சூழல் வெப்பநிலை, இது ஆரம்ப வெப்பநிலை. அதே மாதிரி இறுதி வெப்பநிலை காணும் போதும் உங்களுக்கு சூழல் வெப்பநிலை இருந்திருக்கும். அதே மாதிரி இறுதி வெப்பநிலை டீட்டா டூ ஒன் எடுத்திருக்காங்க. அப்போ என்ன செய்ய போகிறோம்னு கேட்டிங்கன்னா, இந்த டீட்டாவிலேருந்து, அதாவது அரை வெப்பநிலையிலேருந்து தொடக்க வெப்பநிலையை கழிக்கிறதும் இறுதி வெப்பநிலை உங்களுக்கு எப்பயும் உயர்வாக தான் இருக்க போகுது. அப்போ டீட்டா டூலேருந்து டீட்டா ஒன் டீட்டாவை கழிக்கிறதும் ஒன்று தான். சூழல் வெப்பநிலையை கழிச்சிருக்கேன். அப்போ இதை சமப்பட்டு டீட்டா டூ தான் எனக்கு தேவை. இங்கே ச இருக்கிறது இங்கே போனால் சகவாக மாறிடும். அப்போ டீட்டா டூ சமன் ரெண்டு டீட்டா சய டீட்டா ஒன்னாக இருக்குது. அதாவது சூழல் வெப்பநிலையை விட இது குறைவான வெப்பநிலையில் இருக்க போது, இது சூழல் வெப்பநிலையை விட கூட வெப்பநிலையில் இருக்க போது, இழந்த வெப்பம் சமன் பெற்ற வெப்பம். அப்போ சூழல்ல இருந்து இழந்த வெப்பத்தை இந்த டீட்டா டூன்றது பெற்றிருக்கும். அப்போ இது ரெண்டையும் சமனாக பெற்றிருக்கேன், அதனால் சமனாக பெற்றிருக்கேன்.
ஜீல என்ன கேட்குறாங்கண்டா, இப்பரிசோதனையில் வெப் செப்பு கலோரிமானிக்கு பதிலாக கண்ணாடி முகவை பயன்படுத்த முடியுமா முடியாதான்னு கேட்குறாங்க. இல்லை, கண்ணாடி கண்ணாடி பயன்படுத்த இயலாது. கண்ணாடி பயன்படுத்தவே இயலாது. ஏன்னு கேட்டீங்களா, தன்வெப்ப கொள்ளளவு, அதாவது கண்ணாடியில் தன்வெப்ப கொள்ளளவு செம்புட தன்வெப்ப கொள்ளளவை விட உயர்வாக இருக்கும். ரீசன் தன்வெப்ப கொள்ளளவு, வெப்ப கடத்தால ரீசன் இல்லை, தன்வெப்ப கொள்ளளவு தான். அப்போ கண் என்ன செப்பு கலோரிமானியும் அந்த நீர் வெப்பநிலையும் உறிஞ்சு தான் போகிறேன். அப்போ கண்ணாடியை விட செப்பு என்ன செய்யும்னு கேட்டீங்கன்னா நல்லா உறிஞ்சும், அதோட சீராக உறிஞ்சும் செப்புன்றது. அப்போ கண்ணாடியில் இது என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா தன்வெப்ப கொள்ளளவு உண்மையாக உயர்வு. அப்போ கண்ணாடியில் தன் வெப்ப கொள்ளளவுன்றது உயர்வாக இருக்கிறது தான் காரணம். அதனால் கண்ணாடியை நாங்கள் யூஸ் பண்ணிடலாம். அது ஏன்னா வெப்பத்தை உறிஞ்சிற அளவு என்ன செய்ய முடியும் கேட்டிங்கன்னா கூடவா இருக்கும். கண்ணாடி வெப்பத்தை நல்லா உறிஞ்சும், செப்பை விட கண்ணாடி நல்லா உறிஞ்ச போகுது. ஏன் தன்வெப்ப கொள்ளளவு உயர்வு, அதனால நல்லா உறிஞ்ச போகிறேன். சரியா? அடுத்தது வீக்களி கேட்குறாங்க. ஓ ஹெச்களி ஒன்று வருது. இந்த ஹெச்களியை அவங்க புறக்கணிக்க சொல்லியிருக்காங்க. இந்த ஹெச்களியா மார்க்ஸ் கொடுக்கல இந்த ஹெச்களிக்கு, அதனால் இந்த ஹெச்களியை விடுறேன். பேசிக்காக எங்களுக்கு விளங்கிட்டு ஒரு கொதிநீராவியில நீர் ஆவியாதல் மாதிரி வெப்பத்தை துணிகிறதுக்கு ஒரு கொதிநீராவி பிறப்பாக்கி இருக்குது, கலோரிமானி இருக்குது. அதில் நீராவியில இதாக என்ன சொல்கிறோம்னு கேட்டிங்கன்னா, நீராவியை அனுப்பி நாங்கள் அந்த கலோரிமானிக்குள்ளே நீருக்குள்ளே அனுப்பி போட்டு நாங்கள் அதை வச்சு கொண்டு என்ன செய்கிறோம்டா தன்மறை வெப்பத்தை துணிகிறோம். ஓகே.